வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Tejas MK-1A October 17ஆம் தேதி முதல் விமானத்தை இயக்கும். பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தை இடைநிறுத்தி பிரதமர் மோடியுடன் Netanyahu பேச்சு. ஆப்கான் அமைச்சர் பங்கேற்ற நிகழ்வில் பெண் நிரூபர்கள் புறக்கணிக்கப்பட்டதால் சர்ச்சை. இந்திய Su-30MKI விமானத்தில் Rudram-3 நீண்ட தூர கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணை. இனி விரிவான செய்திகள். அக்டோபர் 17ஆம் தேதி இந்திய விமானப்படைக்கு Tejas MK-1A போர் விமானங்களின் முதல் விமானத்தை கொடுக்க திட்டமிட்டுள்ளது. HAL Nashik தொழிற்சாலையில் நடைபெறவுள்ள விழாவில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு Tejas MK-1A முதல் விமானத்தை இந்திய விமானப்படையிடம் ஒப்படைப்பார். அவர் HAL மேம்பட்ட உற்பத்தி செயல்முறைகளையும் மதிப்பாய்வு செய்ய உள்ளார். Tejas MK-1A விமான தயாரிப்பு அமெரிக்காவிலிருந்து வர வேண்டிய GE404 என்ஜின்களின் வருகை தாமதமாகியதால் குறிப்பிடத்தக்க தாமதங்களை எதிர்கொண்டது. இது முன்பு திட்டமிடப்பட்ட வெளியீட்டு தேதிகளை பிற்போட வைத்தது. இறுதியில் ஒரு வழியாக இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் அமெரிக்காவிலிருந்து 2 புதிய விமான என்ஜின்களின் வருகை முக்கிய தடையை நீக்கியது. அதன் பின்னரே HAL அசம்பிளியை துரிதப்படுத்த முடிந்தது. அசல் திட்டத்தில் இந்த 2 ஆகஸ்ட் மாதத்திற்கு முன் HAL 11 ஒற்றை இருக்கை MK-1A போர் விமானங்களையும் 9 பயிற்சி விமானங்களையும் தயாரித்து கொடுத்திருக்க வேண்டும். அதன் பின் இந்த டிசம்பர் மாதத்துக்குள் 12 விமானங்களையும் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு முன்பு கூடுதல் விமானங்களையும் டெலிவரி செய்யும் இலக்கை நிர்ணயித்தது. ஆனால் அந்த டெலிவரி தேதிகளை குப்புற வீழ்த்தியது அமெரிக்க என்ஜின்களின் மிக தாமதமான வருகை. ஆகஸ்ட் மாதத்திற்குள் 20 விமானங்கள் இந்திய விமானக்கு டெலிவரி செய்ய வேண்டிய நிலையில் இரண்டே இரண்டு விமான என்ஜின்கள் மட்டுமே அமெரிக்காவிலிருந்து India போய் சேர்ந்தன. இந்த விநியோகங்கள் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கையெழுத்திடப்பட்ட 48,000 கோடி ரூபாய் வாங்குதல் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதி. அந்த ஒப்பந்தத்தில் மொத்தம் 83 விமானங்கள் அடங்குகின்றன. அவற்றில் 73 போர் விமானங்கள் மற்றும் 10 இரட்டை இருக்கை பயிற்சி விமானங்கள். இந்த ஒப்பந்தம் India வின் மிகப்பெரிய உள்நாட்டு பாதுகாப்பு ஆர்டர்களில் ஒன்றாகும். ஆரம்ப டெலிவரிகள் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு முதலில் திட்டமிடப்பட்டிருந்தாலும் திருத்தப்பட்ட காலக்கெடு இந்த ஆண்டுக்கு நகர்த்தப்பட்டது. இப்போது அதுவும் தாமதமாகி முதலாவது விமானமே அக்டோபர் மாதத்தில் தான் கொடுக்கப்பட உள்ளது. விமான உற்பத்தி சரியாக நடக்கின்றது, ஆனால் என்ஜின் விநியோக சங்கிலி தலைகீழாக நடக்கிறது. விமானங்களின் அனைத்து பாகங்களும் தயாரிக்கப்பட்டு பொருத்தப்பட்டு தயாராக உள்ளன. அவை அனைத்தும் அமெரிக்க என்ஜின்களின் வருகைக்காக காத்திருக்கின்றன. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் HAL உருவாக்கி உள்நாட்டு இலகுரக போர் விமானம் LCA திட்டத்தின் அப்கிரேட் செய்யப்பட்ட விமானமாக MK-1A அதிநவீன கருவிகளின் ஒருங்கிணைப்பு, அதிக போர்த்திறன் மற்றும் உள்நாட்டு கண்டுபிடிப்பு ஆகியவற்றின் கலவையை உள்ளடக்கியது. என்ஜின் தவிர்த்த விமானத்தின் 95% மேற்பட்ட பாகங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டுள்ளன. இது India வின் வளர்ந்து வரும் தொழில்துறை மற்றும் பொறியியல் நம்பிக்கையினை பிரதிபலிக்கிறது என்று கூறுகின்றது HAL. 4.5 தலைமுறை மல்டி ரோல் போர் விமானமாக வடிவமைக்கப்பட்ட Tejas MK-1A இந்திய விமானப்படையின் போர் தயார் நிலை மற்றும் செயல்பாட்டு நெகிழ்வு தன்மையை கணிசமாக மேம்படுத்துகின்றது. இந்த விமானம் அப்கிரேட் செய்யப்பட்ட டிஜிட்டல் விமான கட்டுப்பாடு அமைப்பு, ரேடார் உறிஞ்சும் பொருட்கள் மூலம் குறைக்கப்பட்ட ரேடார் கையொப்பம் மற்றும் போர் சகிப்புத்தன்மையை மேம்படுத்தும் சிறந்த காற்றியக்கவியல் சுத்திகரிப்புகளை உள்ளடக்கியது. இந்த விமான சட்டகம், அதாவது ஏர்ஃப்ரேம், மேம்பட்ட கூட்டு பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டது. அது விமானத்தின் எடையை குறைத்து கட்டமைப்பு வலிமையினை மேம்படுத்துகின்றது. குறைந்த எடை, சிறந்த எரிபொருள் திறன் மற்றும் அதிக சுமை திறனை கொடுக்கின்றது. MK-1இல் ஒரு முக்கிய மேம்படுத்தல் ஆக்டிவ் எலக்ட்ரானிக் ஸ்கேன் செய்யப்பட்ட அரே AESA ரேடாரை சேர்ப்பதாகும். இது வான், நிலம் மற்றும் கடல் பகுதிகளில் சிறந்த கண்காணிப்பு ஈடுபாட்டு திறன் மற்றும் இலக்கு அடையாளப்படுத்தலை வழங்குகின்றது. ரேடார் ஒரே நேரத்தில் பல இலக்குகளை அடையாளம் காண முடியும். நீடிக்கப்பட்ட கண்டறிதல் வரம்பு தொலைதூர இலக்குகளை குறிவைக்க உதவுகின்றது. ஏவியோனிக்ஸ் அடிப்படையில் தேஜஸ் MK1 multi function டிஸ்பிளேக்கள், மேம்பட்ட ஹெல்மெட் மவுண்ட்கள், டிஸ்பிளே சிஸ்டம் மற்றும் ஹேண்ட்ஸ் ஏவியோனிக்ஸ் அடிப்படையில் தேஜஸ் MK1 multi function டிஸ்பிளேக்கள், மேம்பட்ட ஹெல்மெட் மவுண்ட் டிஸ்பிளே சிஸ்டம் மற்றும் hands and throttle and disc, அதாவது HOTAS கட்டுப்பாடுகள் கொண்டு நவீன கண்ணாடி காக்பிட்டை வைத்திருக்கின்றது. இது அதிவேக பறத்தல்களின் போது பைலட்டுக்கு சூழ்நிலை விழிப்புணர்வு மற்றும் செயற்பாட்டின் எளிமையை உறுதி செய்கின்றது. தேஜஸ் MK1இன் வருகை இந்திய விமானப்படையின் வான் திறனை மேம்படுத்தும். இந்திய பிரதமர் மோடியுடன் போனில் பேச காசா அமைதி ஒப்பந்தம் குறித்து ஆலோசிக்கும் அதி முக்கிய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தை இஸ்ரேலிய பிரதமர் Netanyahu நிறுத்தினார். இஸ்ரேல் காசா அமைதி திட்டம் குறித்து 20 அம்ச திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி Trump முன்மொழிந்தார். இது தொடர்பாக எகிப்தில் நடைபெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டது. இது காசா அமைதி ஒப்பந்தம் குறித்து ஆலோசிப்பதற்காக பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் Netanyahu கூட்டினார். அந்த நேரத்தில் பிரதமர் மோடியிடமிருந்து இஸ்ரேலிய பிரதமர் Netanyahuவுக்கு போன் கோரிக்கை வந்தது. பிரதமர் மோடியிடம் பேசுவதற்காக பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டத்தை Netanyahu நிறுத்தினார். இது குறித்து எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள தகவலில், எனது நண்பர் இஸ்ரேலிய பிரதமர் Netanyahuவுடன் போனில் பேசினேன். அமெரிக்க ஜனாதிபதி Trump கொண்டு வந்து காசா அமைதி திட்டத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்திற்கு வாழ்த்து தெரிவித்தேன். காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை ஆதரிப்பதற்கான ஒப்பந்தத்தை வரவேற்கின்றோம். தீவிரவாதத்தை எந்த உருவிலும் உலகில் எங்கு நடந்தாலும் ஏற்க முடியாது என்று கூறியுள்ளார். 6 நாள் அரசுமுறை பயணமாக India சென்றுள்ள ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முக்தாகி புதுடில்லியில் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். தலிபான் அரசு சார்பில் அந்த நாட்டின் முக்கிய பிரதிநிதி India செல்வது இதுவே முதல் தடவை. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அமீர் கான் முக்தாகி, வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இருவரும் செய்தியாளர்களை சந்தித்து கேள்விகளுக்கு பதிலளித்தனர். ஆனால் இந்த செய்தியாளர் சந்திப்பில் பெண் நிருபர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இது தொடர்பாக சர்ச்சைகள் எழுந்துள்ளது. சமூக வலைதளங்களில் செய்தியாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இதற்காக கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஷாமா முகமது தனது எக்ஸ் பக்கத்தில், நம் நாட்டில் அதுவும் நமது சொந்த மண்ணில் விதிமுறைகளை வகுக்கவும் பெண்களுக்கு எதிரான பாகுபாட்டை திணிக்கவும் அவர்கள் யார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மூத்த பெண் செய்தியாளர் ஒருவர் இந்திய அரசாங்கத்தின் கண்காணிப்பின் கீழ் தலைநகரின் மையப்பகுதியில் ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துகின்றார். அதில் வேண்டுமென்றே பெண் செய்தியாளர்களை தவிர்க்கிறார். இதை எப்படி அனுமதிக்க முடியும்? இப்படியான மூர்க்கத்தனமான புறக்கணிப்பை யார் அங்கீகரித்தது என்று காட்டமாக விமர்சித்துள்ளார். மற்றொரு பெண் செய்தியாளர் இந்த கூட்டத்திலிருந்து ஆண் நிருபர்கள் வெளிநடப்பு செய்திருக்க வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் தாலிபான் ஆட்சி அமைந்த பின்னர் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வரும் உலகம் முழுவதும் விமர்சிக்கப்படும் நிலையில் தற்போது India வில் ஆப்கான் அமைச்சர் பங்கேற்ற நிகழ்வில் பெண் செய்தியாளர்கள் தவிர்க்கப்பட்டிருப்பது கடும் சர்ச்சையினை கிளப்பியுள்ளது. இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO Su-30MKI multirole போர் விமானத்திலிருந்து பயன்படுத்த வடிவமைக்கப்பட்ட உள்நாட்டு நீண்ட தூர கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணையான Rudram-3யில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO Su-30MKI multirole போர் விமானத்திலிருந்து பயன்படுத்த வடிவமைக்கப்பட்ட உள்நாட்டு நீண்ட தூர கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணையான Rudram-3யில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. DRDO வெளியிட்ட அறிக்கையில் ருத்ரம் குடும்பத்தில் உள்ள இந்த மேம்பட்ட மாறுபாடு எதிரி ரேடார் நிறுவுதல் முதல் கடினப்படுத்தப்பட்ட தரையடி சுரங்கம் வரை குறிப்பிட்ட தரை இலக்குகளுக்கு ஏற்ப பல்வேறு வெடிப்பு முனை வகைகளை ஒருங்கிணைக்கும் திறனை கொண்டிருக்கின்றது. எதிரி வான் பாதுகாப்பு SCAD தடைகளை வெற்றிகரமாக ஊடுருவதற்கான India வின் உந்துதலின் ஒரு பகுதியாக Rudram-3 உருவாக்கப்படுகின்றது. ஏவுகணையின் ஹைப்பர்சோனிக் வேகம் மற்றும் எதிரி இலக்கு தேடும் தொழில்நுட்பம் எதிரி வான் வெளியில் ஊடுருவி இலக்குகளை துல்லியமாக தாக்க வைக்கின்றது. DRDOவின் கருவிகள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் IRDE மற்றும் ஆராய்ச்சி மையம் RCI ஆகியவற்றின் கீழ் ஏவுகணை உருவாக்கப்பட்டுள்ளது. சூப்பர்சோனிக் ருத்ரம் 1 மற்றும் ருத்ரம் 2 ஐ அடிப்படையாக கொண்டு மேம்பட்ட ஸ்டாண்ட் ஆஃப் வரம்புகள் மற்றும் துல்லியத்துடன் வடிவமைக்கப்பட்ட Rudram-3 ஒரு ஹைப்பர்சோனிக் ஆயுதமாக உருவாகுகிறது. Rudram-3 ஒரு திட எரிபொருள் ராம்ஜெட் இயந்திரத்தால் இயக்கப்படுகின்றது. இது முன்னைய கட்டங்களில் 5 m வேகத்தினை விட அதிகரித்து ஹைப்பர்சோனிக் வேகத்தை அடைகின்றது. எதிரிகளுக்கு எதிர்வினை நேரங்களை வெகுவாக குறைக்கின்றது. Rudram-3யின் நீண்ட தூர கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணை என்பதால் எதிரியின் வான் பாதுகாப்பு சாதனங்கள் மற்றும் ரேடார்களை குறிவைக்க உகந்த ஆயுதம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் IAF செயற்பாடுகளுக்கு இது மிகவும் முக்கியமானது. Su-30MKI விமானத்துடனான மின் மற்றும் இயந்திர தழுவல் சோதனைகள் பெங்களூருவில் உள்ள விமான அமைப்பில் சோதனை நிறுவனம் ASTEயில் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன. பவர் கண்டிஷனிங் மற்றும் ஏரோடைனமிக் இணக்கத்தன்மையினை போர் விமானத்தின் விமான சட்டகத்தில் மாற்றங்கள் இல்லாமல் சரிபார்க்கப்பட்டன. 2026 2027ஆம் ஆண்டுக்கான முழு செயற்பாட்டு அனுமதியுடன் சந்திப்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை சாலையில் பயனர் சோதனைகள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் திட்டமிடப்பட்டுள்ளன. IAF 200+ ஏவுகணையை ஆர்டர் செய்ய வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகின்றது. ரஃபால் மற்றும் தேஜஸ் MK2 என்ற பிற விமானங்களுடன் ஒருங்கிணைப்பு ஆராய்ச்சியில் உள்ளது. பெரும்பாலும் அந்த ஒருங்கிணைப்பு இந்த ஆண்டு இறுதியில் முடிந்தால் 3 விமான ரகங்களில் Rudram-3 ஏவப்படலாம்.